Good morning friends, welcome back to my channel. Friends வந்து உங்கள் எல்லாருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். friends வந்து நம்ம கார்டன் வந்து நம்ம வீட்டோட ஃப்ரண்டில் தான் நம்ம வச்சுருப்போம். ரைட் அண்டு லெஃப்ட் சைடு வந்து கவர் பண்ணி வச்சுருப்போம். லெஃப்ட் சைடு வந்து டோட்டலாக நம்ம கவர் பண்ணி பிளான் செட் பண்ணியிருப்போம். ரைட் சைடு பார்த்திங்கன்னா ஒரு எண்டில் தான் வச்சுருப்போம். கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து வண்டி வர்றதுக்காக விட்டுருப்போம். ஸோ இப்போ வந்து அந்த ஸ்பேஸ் வந்து நம்ம ஃபில் பண்ணி நெக்ஸ்ட் போர்ஷன் நம்ம செட் பண்ணிகிட்டே வரோங்க. ஸோ இந்த செட்டிங்ஸ் வர்றதுக்கான ஒரு ரீசன்ஸ் இருக்குது. ஒரு இன்சிடென்ட்ஸ் நம்ம கார்டனில் ஒரு டூ மந்த் பிஃபோர் நடந்துருச்சு. ஸோ நிறைய பிளான்ஸ் வந்து நம்ம வந்து நம்ம வீட்டோட அவுட் சைட் பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரங்களில் நிறைய பிளான்ஸ் செட் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து நிறையவே இருந்ததுனால நம்ம செட் பண்ணியிருந்தோம். இப்போ ரைட் சைட் பார்த்திங்கன்னா ஒரு முருங்கை மரம், fashion fruit, Sita fruit plants, next வந்து குண்டு மல்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா கனகாம்பரம், சங்கு புஷ்ப, குரோட்டன்ஸ் இதெல்லாமே ரைட் சைடு இருந்துச்சு. ஸோ நிறைய ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா கோக்கட்டான், பவளமல்லி, மருதாணி, நெக்ஸ்ட்டு வந்து பிங்க் கலரில் பூக்கள் கொத்து கொத்தாக கொடுக்கக்கூடிய ஃப்ளவர்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா செண்பகம் ஒரு two varieties, golden and white. Next பார்த்தீங்கன்னா செம்பருத்தி ஆரஞ்சு கலர் கொத் நிறைய பூக்கள் கொடுக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு க்யூட்டான ஒரு பிளான்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நந்தியாவட்டம் அடுக்கு, அது வந்து போத்தீஸில் இருந்து கிடச்ச பிளான்ஸு. ஸோ இந்த மாதிரி காஸ்மஸ், ரோசஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம லெஃப்ட் சைடு வச்சுருந்தோம். ஸோ இதெல்லாமே சடன்லி வந்து நமக்கு ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக ரோட்டு ஓரங்களில் இருக்கக்கூடிய எல்லா பிளான்ஸுமே அவங்க ரிமூவ் பண்ணாங்க. ஜேசிபி கொண்டு வந்து அந்த ஸ்பாட்டில் எல்லாமே எடுத்து அவங்க கொண்டு போனாங்க பிளான்ஸ் எல்லாம். ஸோ அவங்க வர்றதுக்கு முன்னாடி என்ன எவ்வளோ பிளான்ஸ் என்னால் வந்து ரெக்கவர் பண்ண முடிஞ்சோ அவ்வளோ பிளான்ஸு நான் வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ எவ்வளோ நிறைய பிளான்ஸ் வந்து வேரோடையே பிடுங்கி வந்த பிளான்ஸ் எல்லாம் வேரோடையே நம்ம எடுத்திருக்கோம். நிறைய பிளான்ஸ் வந்து நான் வந்து மேக்ஸிமம் பிளான்ஸ் நான் எடுத்து ரீபாட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே இப்போ நல்லா வந்திருக்கு. ஸோ அது அதனால் எனக்கு ஒரு ஹாப்பி தாங்க. ஸோ அந்த டைம் ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்து, ஏன்னா நிறைய பிளான்ஸ் வந்து எனக்கு ஸ்பாயில் ஆயிடுச்சு, மிஸ் பண்ணிவிட்டேன். பவளமல்லி, காக்கட்டான் எல்லாமே என்னால் கலெக்ட் பண்ணவே முடியலை. ஏன்னா ரொம்ப பெருசாக மரங்களானதுனால அது வந்து கலெக்ட் பண்ண முடியலை. மற்ற மாதிரி செம்பருத்தியில் ஒரு ஆறு வெரைட்டி வச்சுருந்தேன். ஒரு ஃபைவ் வெரைட்டிஸ் வேரோடையே பிடுங்கி உள்ளே செட் பண்ணியிருக்கேன். ஒரு வெரைட்டி கம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ திளிர்த்து மொட்டுகளும் வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க பிளான்ஸ் நம்ம இந்த போர்ஷனில் செட் பண்ணுறதுக்கான ஒரு ரீசன். அப்புறம் வந்து நம்ம விதைகள் வாங்கி அந்த மாதிரி நம்ம முளைக்க போட்ட பிளான்ஸும் இதில் வச்சுருக்கோம். கலெக்ஷன் பிளான்ஸும் வச்சுருக்கோங்க. இது பாருங்கள் friends, நந்தியாவட்டம் நம்ம ரீசெண்டாக நம்ம மீஷோலேருந்து வாங்கின பாட்டிங் பண்ண பிளான்ஸ் தாங்க இது. இது எந்த மாதிரி க்ரோத் இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். இதெல்லாமே காஸ்மஸ் எல்லாமே ஒரு ஒன் மந்த் பிஃபோர் நான் வந்து ஆன்லைன்லேருந்து வாங்கின சீட்ஸ்லேருந்து வந்த பிளான்ஸ் தாங்க. ஸோ இந்த மேரி கோல்டு வந்து நம்ம கோயிலில் வந்து விளக்கு பூஜைக்கு போயிட்டு அந்த உதிரி பூக்கள் வந்து ஒரு பாட்டில் போட்டிருப்பேங்க. ஸோ வந்து என்ன கலர்ஸ் அப்படிங்கிறது தெரியாது, பூத்தா தான் தெரியும். ஸோ அந்த பிளான்ஸ் தாங்க இது எல்லாமே தனித்தனியாக செட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கோ மேரி கோல்டு ரெட் கலர் மேரி கோல்டுங்க. இது வந்து நம்ம ஆன்லைன்லேருந்து வாங்கின சீட்ஸ் தாங்க.
இப்போ ஆன்லைனில் இருந்து நான் ரெட் கலர் மேரிகோல்டு அண்டு வந்து காஸ்மஸ் வாங்கியிருந்தேன். ஸோ மல்டி கலர்ஸ்ன்னு தான் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு ஜினியா வாங்கியிருந்தேன். இதுவுமே டபுள் பீட்டல் மல்டி கலர்ஸ்ன்னு தான் நம்ம வாங்கியிருந்தோம். ஸோ இது எல்லாமே நம்ம வா வந்து ஆன்லைன்லேருந்து வாங்கின சீட்ஸ் தாங்க. அந்த பிளான்ஸ் தான் நம்ம எல்லாமே செட் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், செடி முல்லை நம்ம ஆல்ரெடி பிளான்டிங் பண்ண பிளான்ஸ் தான். ஸோ எந்த அளவு க்ரோத் இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். மொட்டுகள் இன்னும் கொடுக்கல. இது பாருங்கள் friends, காக்கட்டான். இது கூட க்ரோத் நல்லாவே இருக்குது. நிறைய பிரான்ச்சஸ் இருக்குங்க, நிறைய மொட்டுகளும் இருக்குது. ஒரு டெய்லி ஒரு பூவாவது பூக்குங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பிளான்ஸும் வந்து நல்லா க்ரோத் நல்லா வந்து க்ரோத் ஆகிட்டு தாங்க இருக்குது. இந்த மாதிரி நிறைய காஸ்மஸ், ஜினியா, இந்த மேரி கோல்டு தான் நிறைய நம்ம வந்து செட் பண்ணி வச்சுருப்போம் இந்த இந்த ஏரியாவில். அப்புறம் பார்த்திங்கன்னா இது கோழி கொண்டைங்க. இது நம்ம பூக்கடையில் பூக்கள் வாங்க போகிறப்போ அந்த அண்ணா கிட்டேருந்து ஒரு சின்ன பூ வாங்கி ஸோ அதோட விதைகள்லேருந்து வந்த பிளான்ஸ் தாங்க. நிறைய பிளான்ஸ் முளைச்சிருந்து நம்ம எல்லாம் கொஞ்சம் செட் பண்ணியிருக்கோம். இது நாலு மணி பூக்கள். இது நம்ம பக்கத்து நெய்பர் வீட்டிலேருந்து ஒரு சின்ன பிளான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அது வச்சுருக்கோம், நல்லாவே வருதுங்க. இந்த மாதிரி நிறைய பிளான்ஸ் வந்து நம்ம வந்து friends and relatives நெய்பர்ஸ்கிட்டேருந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருப்போம். இதெல்லாமே இந்த செம்பருத்தி எல்லாமே நமக்கு அவுட்டிங்கில் இருந்த பிளான்ஸ் தாங்க. நம்ம வந்து வெளியில இருந்து நம்ம ரீபாட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து கம்பு கட் பண்ணி வச்சு வந்த செடிகள் தாங்க. நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு ரிலேட்டிவ்ஸ் வீட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிற டைமில் அங்கேருந்து நம்ம கொண்டு வந்த செடிகள் தான் நம்ம வந்து முளைக்க நம்ம வந்து அந்த மாதிரி க்ரோத் ஆகக்கூடிய க்ரோத்தான இந்த பிளான்ஸ் தாங்க. இது பாருங்கள், இது வந்து பாரிஜாதம் வந்து நம்ம போத்தீஸ்லேருந்து நமக்கு கிஃப்டாக கிடைச்ச பிளான்ஸ் தாங்க. ஸோ ஒரு குட்டி பிளான்ஸாக தான் தந்தாங்க. இது அண்டு நந்தியாவட்டம் ஒரு டூ இயர்ஸ் பிளான்ஸுங்க, நல்லாவே க்ரோத் ஆகிருக்கு. இது வந்து நந்தியாவட்டம் என்னால் வந்து கலெக்ட் என்னால் வந்து அது எடுக்க முடியலைங்க. ஸ்டர்ம் கூட கட் பண்ணுற கட் பண்ணி என்னால் வைக்க முடியலை. ஸோ அந்த பிஸி ஷெடியூலில் நிறைய பிளான்ஸ் என்னால் வந்து ரெக்கவர் பண்ண வேண்டியிருந்ததுனால நான் அதை அப்படியே விட்டுட்டேன். ஸோ இது வந்து செண்பகம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு செண்பகமுமே நான் எடுத்து இங்கே உள்ளாடி செட் பண்ணேன். ஆனால் ஒன்று தான் வந்திருக்கு. அது என்ன கலர்ஸ்ன்னு தெரியாது. த்ரீ இயர்ஸ் பிளான்ஸுங்க. இது மீஷோலேருந்து தான் நான் வாங்கியிருந்தேன். நான் பூக்கள் இன்னும் கொடுக்கல. இது ரோசஸ், இதெல்லாமே நம்ம அவுட்டிங்கில் வச்சுருந்த பிளான்ஸ் தான் நான் ரீசெட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாமே எகெயின் அது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இது ஒரு எல்லாமே ஒரு சேலஞ்சிங்காக தான் இருந்து வருமா அப்படிங்கிறது கண் எல்லாமே வந்திருக்கு. ரொம்பவே ஹாப்பி. இந்த சாமந்திகள் வந்து நம்ம வந்து என்னோடய சிஸ்டர் வீட்டிலேருந்து தான் நான் கலெக்ட் பண்ணியிருந்தேன். அவங்க வீட்டுக்கு வந்து இப்போ கிறிஸ்மஸ் டைம் தான் போயிருந்தேன். ஸோ அவங்களும் நிறைய பிளான் செட் பண்ணியிருந்தாங்க. நிறைய வந்து ஆர்கிட்ஸ் வெரைட்டிஸ் அவங்கக்கிட்ட இருந்துருச்சு.
ஸோ அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் நான் பிளான்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து ஆர்கிட்ஸ் நம்ம கார்டன்லேயும் நிறையவே இருக்குங்க. பூக்கள் வந்து அப்பப்போவாக கொடுக்கும், இப்போ இல்லை. ஸோ வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் என்னென்ன ஆர்கிட்ஸ் நம்ம கார்டன்லேயும் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ கிரவுண்ட் ஆர்கிட்ஸ் வந்து எனக்கு ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர் நிறையவே நானும் வச்சுருந்தேன். பட் எல்லாமே வந்து பிளான்ஸ் அப்படியே போயிட்டு ஸோ என்கிட்டேருந்து தான் அவங்க கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ நான் அவங்கக்கிட்டேருந்து நான் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேங்க. இந்த ஷேரிங்குங்கிறது ரொம்பவே மஸ்ட்டுங்க. நம்ம கார்டனில் இருந்து நம்ம யாருக்காவது கொடுத்தா தான் ஸோ அந்த பிளான்ஸ் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகாமல் நமக்கு எகெயின் வந்து நம்ம கலெக்ட் பண்ண முடியும். இன்கேஸ் நம்மக்கிட்ட அந்த பிளான்ஸ் இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நம்ம ஷேரிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ஸு. ஸோ இதெல்லாமே நம்ம ரிலேட்டிவ்ஸ் வீட்டிலேருந்து தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த சீனி கிழங்கு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து ரிலேட்டிவ்ஸ் வீட்டிலேருந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்த பிளான்ஸ். ஸோ இதெல்லாமே ஆன்லைன் சீட்ஸ் தாங்க க்ரோத் ஆகியிருக்கு. எல்லாமே இனி வந்து எனக்கு செப்பரேட் பண்ணணும். ஸோ வந்து நம்ம நியூவாக இனி நம்ம செப்பரேட் பண்ணிடுவோம். இது வந்து சீனி கிழங்கு பிளான்ஸுங்க நம்ம ரிலேட்டிவ்ஸ் வீட்டிலேருந்து தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாமே நம்ம இனி செப்பரேட் பண்ணணும். நம்ம வயல்லேருந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வந்த பிளான்ஸும் நம்ம இதில் தான் நம்ம வச்சுருக்கோம். இன்சுலின், நெக்ஸ்ட்டு வந்து திப்பிலி பிளான்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா டிசம்பர் பூக்கள் அந்த பிளான்ஸ் நம்ம வச்சுருந்தோம். ஸோ அது கூட பூக்கள் ரெண்டு மொட்டுகள் வந்திருக்கு. ஸோ ரொம்பவே ஹாப்பிங்க. எல்லா பிளான்ஸுமே நல்லா ஹெல்த்தியாக நல்லா இருக்குங்க. கொஞ்சம் இது போன டே கொஞ்சம் வந்து க்ரோத் ஆனதுக்கப்புறம் நம்ம சிங் தனித்தனி போட்டெல்லாம் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணுவோங்க. இந்த மாதிரி தாங்க பிளான்ஸ் நம்ம இந்த போர்ஷனில் செட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாமே நமக்கு மேக்ஸிமம் பிளான்ஸ் நம்ம அவுட்டிங்லேருந்து கொஞ்சம் இங்கே கொண்டு வந்து நம்ம வந்து செட் பண்ணியிருக்கக்கூடிய பிளான்ஸ். நெக்ஸ்ட் வந்து சீட்ஸ் போட்டு ஸோ அந்த சீட்ஸ்லேருந்து முளைச்சிருக்கக்கூடிய பிளான்ஸ். நெக்ஸ்ட் வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ் வீட்டிலேருந்து நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வந்த பிளான்ஸ். ஸோ இந்த மாதிரி தாங்க நம்ம இந்த போர்ஷனில் செட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த செக்ஷன் பாருங்கள், இது எல்லாமே செம்பருத்தி தான் மேக்ஸிமம். இது எல்லாமே நம்ம அவுட்டிங்கில் தரையில் வச்சுருந்தது தாங்க. அப்படி வேரோட பிடுங்கி இங்கே பாட்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக, ஏன்னா கண்டினியூவாக அந்த டேஸ் மழை இருந்ததுனால எல்லாமே நல்லா வந்துருச்சு. இது வந்து பிங்க் கலர் அடுக்கு செம்பருத்தி சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே கம்புகள் வந்து நான் வந்து ஒவ்வொரு ரிலேட்டிவ்ஸ் அண்டு friends வீட்டில் இருந்து கலெக்ட் பண்ண கம்பு தாங்க. ஸோ அதுதான் நம்ம வந்து முளைக்க வச்சு நம்ம வந்து வச்சுருக்கோம். இதெல்லாமே. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலர் செம்பருத்தி. ஸோ இதோட சேம் தான் ஆரஞ்சு கலர் நம்ம வெளியில் பெரிய மரமாக இருந்துருச்சு. ஸோ அது வந்து என்னால் கலெக்ட் பண்ண முடியலை. ஸ்டெம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து துளிர்த்து மொட்டுகளும் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர். இது நம்ம ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்போம். ஒரு ரேர் கலர்ஸ்ன்னே சொல்லலாங்க. அதிகமாக இந்த கலர்ஸ் நான் பார்த்தது கிடையாது. பட் ஒருத்தங்க கிட்டே இருந்து நான் ஒரு சின்ன கம்பு கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி நம்ம க்ரோத் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ வந்து அது வெளியில் இருந்ததுக்கப்புறம் நிறையவே பூக்கள் கொடுத்தது. இங்கே உள்ளே சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பூக்கள் வந்து நிறையவே மொட்டுகள் உதிர்ந்துட்டுருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்து நம்ம பிளான்ஸை ரெக்கவர் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு அடுக்கு செம்பருத்தி.
எல்லாமே நாட்டு வெரைட்டிஸ் தாங்க நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செம்பருத்தி எல்லாமே. அப்புறம் பார்த்திங்கன்னா நாடன் ரோசஸ் இருக்குது. அப்புறம் இது வந்து கொடி முல்லை, இதெல்லாமே நம்ம வெளியில் வச்சுருந்தோம். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து இப்போது ரீசெட் பண்ணியிருக்கக்கூடிய பிளான்ஸ் தாங்க. ஸோ எல்லாமே வந்திருக்கு, இன்னும் அது வரும். எல்லாம் ஒரு சேலஞ்சிங்காக தான் இருந்துருச்சு. வந்துருமா அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு ஒரு ஹோப் இருந்துருச்சு, வரும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. ஸோ இன்னும் அந்த பிளான்ஸ் கூட நம்ம வந்து ரீ செட் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற, ஏன்னா அந்த டைமிங்கில் நம்ம அது அப்படி அவங்க எடுக்கிற டைமிங்கில் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருந்தோம். இதெல்லாம் நம்ம எகெயின் இன்னும் நம்ம பண்ணிடுவோமா, இதெல்லாம் இந்த பிளான்ஸ் எல்லாம் என்னோடய கார்டனில் தான் செட் பண்ணிடுவேன்னா இந்த அளவுக்கு க்ரோத் பண்ண முடியுமா அப்படிங்கிறதே ஒரு இதாக தான் இருந்துருச்சு. ஸோ நம்ம இந்த பிளான்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாம் அது க்ரோத் ஆக ஆக ஸ்டெடி ஆக ஆக நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருந்து கண்டிப்பாக நம்ம இன்னும் கொண்டு வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் இருக்குது. இது பாருங்கள் friends, இதுதான் நம்ம வீட்டோட அவுட் சைடு ரோடு. அப்புறம் வந்து சின்ன சானல் ஒன்று போகுது. ஸோ இதுதான் இப்போ ரோடு போட்டிருக்காங்க. இந்த ரைட் சைடும் இந்த லெஃப்ட் சைடும் நம்ம பிளான் செட் பண்ணியிருந்தோம். இப்போ பிளான்ஸ் இருந்த எந்த ஒரு ப்ரூஃபுமே இதில் இல்லை, அந்த அளவுக்கு பிளாங்காக இருக்குது. ஸோ இந்த லெஃப்ட் லெஃப்ட்டு பாருங்கள், இந்த ஏரியாவில் தான் நம்ம காக்கட்டான், செம்பருத்தி இந்த மாதிரி பூ பிளான்ஸ் எல்லாம் நம்ம செட் பண்ணியிருந்தோம். இப்போ பாருங்கள், இப்போ ரீசெண்டாக தான் நான் பார்த்துருக்கேன் இந்த குட்டியான ஒரு காக்கட்டான் பிளான்ட்ஸு முளைச்சி வருது. ஸோ இது முன்னாடி நான் பார்த்துருந்தேன், ஒன் மந்த் பிஃபோர் பார்த்துருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆன்லைன்லேருந்து வாங்கினது காக்கட்டான் வந்து அவாய்ட் பண்ணியிருப்போம். ஸோ இதையே நம்ம எடுத்து கலெக்ட் வச்சுருப்போம். ஓகே friends, இப்படி தாங்க என்னோட அந்த நியூ கா நியூ போர்ஷன் வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். இந்த பிளான்ஸ் எப்படி செட் பண்ணியிருக்கோம், என்ன என்ன ரீசனால் நம்ம வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.